லக்ஷ்மணன், இன்னொரு பத்து நாள்ல துபாயில் ஒரு பிரான்ச் ஓப்பன் ஆக போகுது.
ஆ ஆ
நம்ம ரெண்டு பேர்ல நிச்சயம் ஒருத்தர் போயாகணும்.
ம்
ஏன்னா அங்கே நிறைய அரேஞ்ச்மெண்ட் செய்ய வேண்டியிருக்கு. ரெண்டாவது, துபாயில் தமிழர்களை விட மலையாளிகள்லாம் ஜாஸ்தி. அதனால மலையாள சமையல் தெரிஞ்ச ஒரு நல்ல குக்கை நம்ம அரேஞ்ச் பண்ணி ஆகணும். அதை விட முக்கியமான விஷயம், இனாகுரேஷனுக்கு நம்ம ஊர் அம்பாசிடர் அங்கே இருக்காரு. அவரை தான் நம்ம இன்வைட் பண்ணி ஆகணும்.
நான் இதுக்கு முன்னாடி ஃபாரின்லாம் போனதில்லை. அவள் பழக்க வழக்கமும் எனக்கு அவ்வளோவா தெரியாது. நான் போகிறத விட நீங்கள் போகிறது தான் பெட்டர்னு எனக்கு தோன்றது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் இப்போ தான் ஃபேமிலியோட ஒன்றா சேர்ந்துருக்கள். நீங்கள் சரின்னு சொன்னால் நானே போயிட்டு வந்துடுறேன்.
ஃபேமிலியை பிரிஞ்சிருக்கிறத பற்றி கவலைப்பட இது நேரம் இல்லை. நம்மளை நம்பி நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி நானே போயிட்டு வந்துடுறேன்.
வாங்கோ வாங்கோ, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
காஃபி சாப்பிடுங்கோ.
இல்லை, அதெல்லாம் வேண்டாம்மா.
நீ உட்காருமா,
ஆ
இல்லை, உங்களை பார்த்த
உட்காரு.
சரி சரி.
விடுறது தான் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வருது. ஒரு நாள் உமாவை கோவில்கிட்ட பார்த்தேன்.
ஆ ஓ,
அவளுக்கு வரேன்னு பார்க்குறேன்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன புரோக்கரா அதுவா இதுவான்னு பிச்சு உதறிட்டா.
அச்சச்சோ, உங்களாண்டே அவ அப்படி பேசினா பாத்தேலானா இந்த உமா செஞ்ச காரியத்தை?
ஐயோ, அவ சின்ன பொண்ணு, அவ தெரியாதனமா அதை சொல்லிட்டா. நான் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கல்யாண பேச்சு எடுத்தாலே அவளுக்கு இவ்வளோ கோபம் வருதுன்னா அவள் மனசில் யாரோ இருக்கான்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் அவள் மனசில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்கிறேன். அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
வாங்கோ.
போயிட்டு வருமா?
போயிட்டு வாங்கோ.
லலிதா, மனசை போட்டு வீணா குழப்பிக்காத. துபாய் போயிட்டு வந்ததும் நானே என்ன ஏதுன்னு அவளை கேட்குறேன். இந்த பாரு, எனக்கு பசிக்கிறது, வா ஏதாவது போடு.
இதோ எடுத்துன்னு வரேன்னா.
நானே அங்கே வரேன், வா.
வாங்கோ.
மேடம்.
நீங்க பவித்ரா தானே?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
உன்னையும் உங்க அப்பாவையும் நல்லா தெரியும். சிங்கப்பூர்ல. மாமா உள்ளவே பேசலாம், வா வா, ப்ளீஸ் கம். ம், உட்காரு, உட்காருங்க.
சார் என்கிட்ட பூஜா மேடம் தான் சொன்னாங்க, நீங்கன்னு சொல்லலை. தெரிஞ்சிருந்தா நானே உங்களை வந்து மீட் பண்ணியிருப்பேன். I am sorry madam. சிங்கப்பூர்லேருந்து எப்போ வந்தீங்க? நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் சொல்லுங்கள்.
சார், இதுக்கு முன்ன பின்ன நான் உங்களை பார்த்தது கூட இல்லை. ஆனா என்னை பத்தி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க நீங்க.
நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே உங்கள் அப்பா தாம்மா. என்ன மாதிரி எத்தனையோ பேர் வாழ்க்கையில் வளர்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தார். ஆனால் அவர் இறந்து போயிட்டாருங்கிற செய்தியை கேள்விப்பட்ட உடனே நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அவர் இறக்கிறதுக்குள்ளே எப்படியாவது பார்த்துடணும்னு பார்த்தேன். அதுக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல. அவருடைய ஃபியூனரலுக்கு வந்திருக்கும் போது தான் உங்களை நான் அங்கே சந்தித்தேன். ஆனால் பேச முடியல, அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நானே இருந்து பண்ணித்தரேன்.
சார், உங்க அப்பாயின்மெண்ட் டைம் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா அதுக்குள்ள பேசி முடிச்சிடலாம்.
<laughs> மிஸ்டர் ஏகலைவன், அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் I am available for twenty four hours a day.
Thank you mister Rajasekar. முதல்ல நீங்க என்ன பவித்ரான்னு கூப்பிடுறத நிறுத்தணும். இங்க நான் பவித்ரா இல்ல, என்ன பூஜாவா தான் எல்லாருக்கும் தெரியும். So I'm Pooja. அடுத்தது நான் உங்ககிட்ட சொல்ற விஷயம்லாம் நீங்களா அடுத்து செய்யற மாதிரி செய்யுங்க. நான் சொல்லி நீங்க செஞ்ச மாதிரி இருக்க வேண்டாம். ஓகே?
ம், ஓகேம்மா.
ஓகே, அப்ப நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம் பவித்ரா.
சார், நான் பவித்ரா இல்ல, என் பேர் பூஜா.
ஓ, I am sorry. ஒரு நிமிஷம் பூஜா, உன்னை காரில் உண்டு ட்ராப் பண்ண சொல்கிறேன்.
இல்ல இல்ல, அவசியம் இல்ல சார், நான் ஆட்டோலயே போயிடுவேன்.
அப்படியா? ஓகே.
ம், நான் வரேன்.
ஆ, இவ பவித்ராங்கிற பேரை ஏன் பூஜான்னு மாற்றி வச்சுக்கணும்? அவளுக்கு என்ன கஷ்டம்? ம்.
மன்னிச்சிடுங்க மணி, உங்க ஆத்துக்காருக்கு எதிராக வாதாட வேண்டிய நிர்பந்தம். நீங்க அன்னைக்கு கோவில்ல பேசின பேச்சு தான் என்னை மனுஷனா மாத்திச்சு. பாவம் பண்ணதுக்கு பரிகாரமா கோவில் குளம்னு போனா புண்ணியம் கிடைக்கும். ஆனா பாதிக்கப்பட்டவளுக்கு என்ன கிடைக்கும்? அதான் பாதிக்கப்பட்டவளுக்கு பரிகாரம் பண்ணா உண்மையான புண்ணியம் கிடைக்கும்னு நான் மறுபடியும் கருப்பு கோட்டை மாட்டிட்டேன்.
தோத்தாத்திரி, அன்னைக்கு நான் உங்களண்ட இந்த கேஸை வித்ரா வாங்குங்கோன்னு சொன்னேன்.
ஆமா.
இல்லைன்னா இந்த கேஸ்ல இருந்து நீங்களாவது விலகிக்கோங்கன்னு சொன்னேன்.
ம்.
ஆனா இப்ப சொல்றேன், என்ன நடந்தாலும் சரி இந்த கேஸ்ல இருந்து நீங்க விலகக்கூடாது. உமா ஜெயிக்கணும், அவளுக்கு நியாயமா கிடைக்க வேண்டியது கிடைக்கணும்.
அந்த பகவான் நிச்சயமா உங்களுக்கு துணை இருப்பான்.
இந்த கேஸ்ல அந்த உமா ஜெயிச்சா உங்க சொத்துல பாதி பங்கு அவளுக்கு போகும்னு தெரிஞ்சும் நியாயம் ஜெயிக்கணும், உமா ஜெயிக்கணும்னு நீங்க சொல்றீங்களே, உங்க நல்ல மனசை எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல மன்னி.
அவ சொல்லுவாடா, அவளுக்கு என்ன, அவ உழைச்சு சம்பாதிச்ச சொத்தா இது? டேய், முட்டையிடுற கோழிக்கு தாண்டா வலி தெரியும்.
நான் கிளம்புறேன் மன்னி.
ஏண்டி, நான் இங்க வயிறெறிஞ்சு நின்னுட்டு இருக்கேன், நீ அவனை வாழ்த்தி அனுப்புறியா? தாலி கட்டின புருஷன் நடுரோடுக்கு வந்தாலும் பரவாயில்ல, உனக்கு உமா ஜெயிக்கணும். ம், உன்னோடைய வாழ்ந்து உங்க நல்லதுக்காக உங்க சௌரியத்துக்காக நாயாட்டம் உழைக்கிறேன்னா ஒரு கெட்டவன், அவ நல்ல வேளா போயிட்டா.
ஐயோ, நீங்க கெட்டவர் இல்லைன்னா, ஆனா கெட்டவரா ஆயின்னு இருக்கேள். உங்களை திருத்தறதுக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். இடிப்பார் இல்லா ஏமாறா மன்னன், கெடுப்பார் இல்லா கெடும்னு சொல்லுவானா. மனைவிங்கிறவோ மந்திரி மாதிரி, அதைத்தானா நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஜெகதா, என்னோட ராஜ்யத்துல நானே ராஜா, நானே மந்திரி. அடுத்தவ அட்வைஸ் எனக்கு தேவையில்லை. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம். எனக்கு பெரிய கோடீஸ்வரனா வாழணுங்கிற ஒரே லட்சியம். அத்தப்பா? ஆ? பணம் பணம் பணம், அதான் என் உலகம். நான் உழைச்சு சம்பாதிச்சத யாருக்கும் தரதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. அத புரிஞ்சுக்காத வாளுக்கு இந்த ஆத்துல இடமும் இல்ல.
நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கண்ணா. மகாபாரதத்துல தர்ம
நே போற நிறுத்துறி. ஏமா, என்ன பார்த்தா என்ன ஆளாளுக்கு கோயில்ல கதாகாலட்சேபம் கேட்கறவன மாதிரி தெரியுதா? நீ மகாபாரதங்கிற, அவன் இப்பதான் ராமாயணத்திலிருந்து ஒரு கதையை சொல்லிட்டு போறான். என்னடி என்ன இது பார், இந்த விஷயத்துல என்கிட்ட இனிமே யாராவது தப்பா பேசினேள் தொலைச்சிடுவேன். போ போ உள்ள. இத்தனை அவமானத்துக்கு காரணம் அந்த உமா. அவ அழிவு இந்த மகாலிங்கத்து கையில தான். எனக்கு எதிராக கேஸ் போட்டுருவாளா, பாத்துக்கிறேன்.
பூஜா,
வாங்கம்மா. நானே உங்களை பார்க்க வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க.
நீ நினைச்ச நாங்க வந்துட்டோம். இந்தா.
என்னம்மா, எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? ஏதோ விருந்தாளி வீட்டுக்கு வர மாதிரி.
ஏமா, எங்க பொண்ணு வீட்டுக்கு நாங்க வாங்கிட்டு வரக்கூடாதா?
ம்.
ஆம், தாராளமா வாங்கிட்டு வரலாம். நான் கேட்டதுதான் தப்பு, மன்னிச்சிருங்க. உட்காருங்க.
ஆ.
சரி, என்ன சாப்பிடுறீங்க? உங்களை என்ன கேட்டுக்கிட்டு நானே எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் இருங்க.
என்னமோ தெரியலடி, பூஜாவை பார்த்தா வேத்து மனுஷாலாவே தோணல, ஏதோ நம்ம உறவாவே தோன்றது.
ஆமாண்ணா, ஏதோ விட்ட குறை தொட்ட குறைம்பாளே, அந்த மாதிரி தான் என்னமோ. போன ஜென்மத்துல நமக்கும் பூஜாவுக்கும் ஏதோ ஒரு உறவு இருந்திருக்கணும்.
ம்.
அதான் இந்த ஜென்மத்திலயும் தொடர்ந்து வர்றது.
இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த உறவு தொடர்ந்து வரணும் லட்சுமி.